Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. பேரறிஞர் அண்ணா பட்டு கூட்டுறவு சங்கம் இயங்கி வரும் வளாகத்தை தனியார் பட்டு சேலை நிர்வாகம் விற்பனைக்கு வாங்கி அதிக விலைக்கு வாடகை விடுவதால் 2000க்கும் மேற்பட்ட நெசவாளர் குடும்பங்கள் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகியுள்ளது. ரூபாய் 11,000 மாத வாடகை செலுத்தி வந்த நிலையில் தனியார் நிர்வாகம் மாதம் 4.5 லட்சம் கேட்டு நிர்பந்திக்கிறது. 200க்கும் மேற்பட்ட உறுப்பினர்களுடன் நடைபெற்ற கூட்டத்தில் தமிழக அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட முடிவு செய்யப்பட்டுள்ளது. பட்டு என்றாலே காஞ்சிபுரம் கைத்தறி நெசவு பட்டு சேலைக்கு மவுசு அதிகம். அதில் பட்டு நூல் இழைகளை கோர்த்து கைவண்ணமாக வடிவமைத்து கைத்தறி நெசவு மூலம் அறியப்பட்டு சுப முகூர்த்தப்பட்டு விற்பனை செய்து திருமண காலங்களில் மணமக்கள் கைத்தறி பட்டு நெசவு செய்த பட்டு உடுத்தி திருமணம் மற்றும் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுகிறது. இருப்பினும் பல்வேறு வகையான பட்டு சேலைகள் இருந்தாலும் காஞ்சிபுரம் கைத்தறி நெசவு பட்டுக்கென தனி இடம் உண்டு. இந்நிலையில் காஞ்சிபுரத்தில் கைத்தறித்துறை கட்டுப்பாட்டில் 22 அரசு பட்டு கூட்டுறவு சங்கங்கள் செயல்பட்டு வந்தன. இதில் அறிஞர் அண்ணா பட்டு கூட்டுறவு சங்கம், காஞ்சிபுரம் முருகன் பட்டு கூட்டுறவு சங்கம் தவிர மற்ற சங்கங்கள் நஷ்டத்தில் இயங்கி வருகின்றன. காஞ்சிபுரத்தில் அரசு பட்டு கைத்தறி நெசவு சங்கங்களில் காஞ்சிபுரம் பேரறிஞர் அண்ணா பட்டு கூட்டுறவு சங்கம் முதன்மையாக விளங்கி வருகிறது. 1971ஆம் ஆண்டு துவங்கப்பட்ட இந்த சங்கம் தற்போது வரை 2000க்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் வைத்து ஆண்டுக்கு ஒன்றுக்கு ரூபாய் 50 கோடி வரை லாபம் ஈட்டி விற்பனை காட்டி வருகிறது. மேலும் நெசவாளர்களுக்கு ஆண்டுதோறும் பொங்கல் அன்று போனஸ் வழங்கக்கூடிய ஒரே அரசு கூட்டுறவு விற்பனை நிலையமாக இயங்கி வருகிறது. தனியார் பட்டு சேலை நிறுவனங்களுக்கு போட்டி போடும் அளவிற்கு 100% தங்க சரிகை பயன்படுத்தி நெய்யக்கூடிய அரசு கூட்டுறவு சங்க கைத்தறி பட்டு நிலையங்களில் காலப்போக்கில் புரோக்கர்கள் அதிகரித்து வருவதாலும் போலி பட்டு சேலை மவுஸ் அதிகரித்து வருவதாலும் விற்பனை நிலையங்கள் வாடிக்கையாளர்களும் விற்பனை குறைந்து வருகிறது. கைத்தறி பட்டு நெசவு கூட்டுறவு நெசவாளிகள் ஆண்டுதோறும் குறைந்து வரும் நிலையில் அவர்களை காக்க ஒரு சில பட்டு கூட்டுறவு சங்கங்கள் முயற்சித்து வரும் நிலையில் அவர்கள் மீது தனியார் பட்டு சேலை நிர்வாகம் பல்வேறு பகுதிகளில் அதிக விலை கொடுத்து இடங்களை வாங்கியும் அரசு கூட்டுறவு சங்கம் மீது இது போன்ற நடவடிக்கை மேற்கொள்வது கண்டனத்துக்குரியது என தெரிவித்து வருகின்றனர். காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் தினேஷ்.
அறிஞர் அண்ணா பட்டு கூட்டுறவு உற்பத்தி மற்றும் விற்பனை சங்கம் 1971 ஆரம்பிக்கப்பட்டு இன்றைக்கு வரை மிக லாபகரமாக நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு பட்டு கூட்டுறவு சங்கம். ஏறக்குறைய ஆண்டு ஒன்றிற்கு சுமார் 50 கோடி ரூபாய்க்கு மேல் வியாபாரம் செய்து 30லிருந்து 40 பைசா என்கின்ற அளவில் போனஸ் கொடுக்கக்கூடிய ஒரே பட்டு கூட்டுறவு சங்கம் தமிழ்நாடு அளவில் இது ஒன்று தான். இதில் சுமார் 1800 பேர் வந்து தொழில் செஞ்சுட்டு இருந்தாங்க. சரியாக தொழில் வந்து விற்பனைகள் குறைய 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 இப்போ ஏறக்குறைய 900லேருந்து 950 தறிகார தான் தறி நெய்கிறோம். அவங்க உற்பத்தி பண்ணுகின்ற பட்டு சேலையை எங்களால் விற்க முடியல. 1971 ஆரம்பிக்கப்பட்ட 498, 99 காந்தி ரோட்டில் இருக்கிற வளாகத்தை காஞ்சிபுரத்தை சார்ந்த பிரபல்யமான ஒரு பட்டு நிறுவனம் பாபுசா என்கின்ற நிறுவனத்தின் உரிமையாளர் கானுசா என்பவர் இந்த கூட்டுறவு சங்கம் விற்பனை வளாகம் இயங்கிக் கொண்டிருக்கிறதை எங்கள் அனுமதி இல்லாமல் பட்டு கூட்டுறவு சங்கத்துக்கு தெரியாமலே வாங்கிட்டு 2 வருடம் கழித்து அதற்கு வாடகையாக நாங்கள் 11,000 ரூபாய் வாடகை செலுத்திட்டு இருந்தோம் 2012லிருந்து. 2012 அவர் அந்த பில்டிங்கை வாங்கிட்டு வழக்கு மூலமாக, அது கொரோனா காலங்கள் தொடரப்பட்ட வழக்கு என்பதால் அதை வந்து தொடர்ச்சியாக அதை பட்டு கூட்டுறவு சங்கம் நடத்த முடியாமல் ஒருதலைப்பட்சமான தீர்ப்பாக ஒரு மாதம் ஒன்றிற்கு 4,85,000 வாடகை செலுத்த வேண்டும் என்று அநியாய வாடகை நிர்ணயித்து சொசைட்டி 3.5 கோடி ரூபாய் பணம் செலுத்த வேண்டும் என்று கோர்ட்டு மூலம் உத்தரவு பெறப்பட்டு அந்த பணத்திற்காக கேஸ் போடப்பட்டு ஜெயிக்கப்பட்டிருக்கிறது. அது உயர்நீதிமன்றத்திலே அதற்கு தடையாணை பெறப்பட்டு இப்போது பட்டு கூட்டுறவு சங்கத்தின் சார்பாக 90 லட்சம் டெபாசிட் பண்ணி அந்த கேஸ் நடத்திட்டு இருக்கிறோம். அந்த உயர்நீதிமன்ற தடையை எதிர்த்து பாபுசா நிறுவனம் உச்சநீதிமன்றத்துக்கு மேல்முறையீடு சென்றிருக்கிறாங்க. உச்சநீதிமன்றத்தின் வழிகாட்டின்படி சமரச தீர்வு மையம் மீடியேஷன் என்கின்ற லோக் அதுத்தா அதில் வந்து செங்கல்பட்டில் இந்த சங்கத்திற்கு சம்மனே கொடுக்காம வர வச்சு எம்டிஏ வந்து அந்த பில்டிங்கை காலி பண்ணணும்னு சொல்லி வலுக்கட்டாயமாக கம்பல் பண்ணி கையெழுத்து கேட்டிருக்கிறாங்க. அவர் ஜிபி என்கின்ற பொது உறுப்பினர் கூட்டத்தில் முடிவெடுக்கப்படும் என்று சொன்னதின் அடிப்படையில் இன்று 2/8/2024 அன்று காலை 10 மணிக்கு எங்கள் பட்டு கூட்டுறவு சங்கத்தின் சார்பாக ஜெனரல் பாடி மீட்டிங் என்ற பொது உறுப்பினர் கூட்டம் நடைபெற்றது. இதிலே எங்களுடைய சங்கத்தை நியாயமான வாடகை நிர்ணயிக்க வேண்டும் என்றும் அந்த சங்கத்தை காலி செய்தால் எங்களுடைய வியாபாரம் பாதிக்கப்படும் என்பதால் அந்த இடத்தை சிறப்பாக மீள கட்டி எங்களுக்கு புது ஒப்பந்தம் போட்டுப்பட வேண்டும் என்ற பல தீர்மானங்களை நிறைவேற்றியிருக்கிறோம். மேலும் தமிழக அரசு எங்கள் பட்டு கூட்டுறவு சங்கம் போல் சுமார் 2000 குடும்பம் பிழைத்து கொண்டிருக்குது. மறைமுகமாக 5000 குடும்பம் பிழைக்குது. இந்த குடும்பங்களை காப்பாற்றணும். பேரறிஞர் அண்ணா பேரில் அண்ணா ஊரில் பரப்பெற்ற துவங்கப்பட்ட இந்த கூட்டுறவு சங்கத்தோட விற்பனை வளாகம் காலி செய்யாமல், அது மட்டும் இல்லாமல் 4 கோடி ரூபாய் எங்கிட்ட அநியாயமாக பறிக்கின்ற முயற்சியை தடுக்கும் வகையில் கவன ஈர்ப்பு கூட்டம் தமிழ் அரசுக்கு நாங்கள் 8ஆம் தேதி காலை 10 மணி முதல் 12 மணி வரை நடத்தி கோரிக்கை மனுவை மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் வழங்குவது என்றும் உறுப்பினர்கள் சார்பாக முடிவு செய்திருக்கின்றோம். ஆகவே இது சம்பந்தமாக தமிழகம் முழுக்க இருக்கின்ற அனைத்து நெசவாளர்களுக்கும் ஒரே கோரிக்கை, நம் நெசவாளர் இனம் குறைந்து கொண்டே இருக்கிறது. தயவு செய்து இந்த கவன ஈர்ப்பு கூட்டத்திற்கு உங்கள் ஆதரவை நருங்கள். எங்களுடன் தோள் தோள் நில்லுங்கள். எங்கள் பட்டு கூட்டுறவு சங்கத்தின் விற்பனை வளாகத்தை காப்பாற்றுங்கள். எங்கள் குடும்பத்தை காப்பாற்றுங்கள். நாங்கள் நிர்கதியாக நிற்கின்ற நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. பல கூட்டுறவு 22 கூட்டுறவு சங்கங்கள், 22 சங்கங்கள் இந்த ஒன்று தான் உயிரோடு இருக்குது காஞ்சிபுரத்தில். தமிழக மக்கள் இந்த செய்தியை தயவு செய்து முன்னுரிமை எடுத்துங்க. அநியாயமாக எங்கள் சங்கத்தோட கூட்டுறவு சங்கத்தோட பணம் பிடுங்கப்படுது. தவறான தீர்ப்பை பெறப்பட்டு இது மாதிரி நாங்கள் ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கிறோம். எங்களை காப்பாற்றுறதுக்கு நீங்களும் உறுதுணை பண்ணு என்று கேட்டுக்கொண்டேன். நன்றி, வணக்கம்.